இப்போ இந்த தலைவர்களுக்கெல்லாம் என்ன சார் ஆசை? அது திமுகவாக இருக்கட்டும், தவெகவாக இருக்கட்டும், பாசகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், உங்கள் கட்சியில் இருக்கிற அந்த சின்ன சின்ன பயலுக ஒருத்தருக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு சாவணும் இல்லையா? இப்போ இந்த நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி பயங்கர பரபரப்பாக வந்து ஆள் ஆளுக்கு நியாயம் கேட்கறதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க இல்லை? இவங்கெல்லாம் அந்த செத்து போன அவங்களுக்காக நியாயம் கேட்கறதுக்காக பேசிகிட்டு இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தால் நம்மளை தாண்டி ஒரு முட்டா பையன், ஒரு மொட்டை போட்ட முட்டா பையன் ஒருத்தருமே கிடையாது. ம் அவங்க எல்லாம் வந்து நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு நாங்கள் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லி நியாயம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எங்கள் மேலே தப்பு இல்லை, நாங்கள் எல்லாத்தையும் சரியாகத்தான் பண்ணோம், கவர்மெண்ட்டும் அதைத்தான் சொல்லுது. அந்த கூட்டத்தை கூட்டினாங்க பற்றியெல்லாம் அவங்களும் அதைத்தான் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பேரில் யார் இதெல்லாம் வந்து பண்ணது, எவன் மேலே தூக்கி போடலாம் அப்படின்றதுக்காகத்தான் வெயிட் ப அதுக்கு தான் போராடிட்டு இருக்காங்களே தவிர இந்த நாற்பத்தோரு பேருக்காக இவங்க யாரும் போராடல. இதில் என்ன ஒரு பெரிய பிரச்சனை, இவங்க நினைச்சாங்கன்னா இந்த ரெண்டு பேர், இப்போ திமுக சைட்லையும் சரி தவெக சைட்லையும் சரி, இந்த ரெண்டு தலைவர்கள் இருக்கா இல்லையா, அந்த ரெண்டு தலைவர்களும் இருக்கிற பதட்டத்தை குறைக்கலாம். ஆக்சுவலி இவங்க தான் பதட்டத்தை அதிகரிக்கிறது. அவர் ஸ்டாலினாவது பரவாயில்ல, அதாவது அவர் கொஞ்சம் சாஃப்டாக இருந்தாப்புல. இவர் விஜய் போட்ட வீடியோவில் ஆளாளுக்கு வந்து குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முடிஞ்சா எங்கள் அண்ணனை தொட்டுப்பார், முட்டிப்பார், கொட்டிப்பார்ன்ற மாதிரி ஆளாளுக்கு வந்து பயங்கர என்ன சொல்ல, ஒரு போதை ஊசி போட்டு வெறியானா எப்படி இருப்பாங்க, அந்த அளவுக்கு இப்போ வெறியை பிடிச்சி திரியிறாங்க. அதில் இப்போ ஏற்கனவே சொன்னதை இது அடக்கணும் அப்படின்னு நினச்சா ஒரு நிமிஷத்தில் அடக்கிடலாம். ஒரு நிமிஷத்தில் ரெண்டு பேரும் ரெண்டு தலைவர்களும் எப்பா நம்ம பயல்கள்லாம் கொஞ்சம் சும்மா இருங்க, தேவையில்லாத பிரச்சனையை பண்ணாதீங்க, ஏற்கனவே ஏகப்பட்ட குழப்பங்கள்ல இருக்குது. அவன் வந்து எது உண்மைன்னு தெரியாம என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால ஊடால நீங்க பூந்து தயவு செய்து உங்களோட அந்த வீரத்தை காட்டுறேன், உங்களோட அந்த இதை விசுவாசத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி தயவு செய்து எதுவும் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகமாக இருந்தா நீங்க நேராக போய் அதை ஆதாரத்தோட போலீஸ் ஸ்டேஷனில் கொடுங்க, இல்லை கோர்ட்டில் போயிட்டு கொடுங்க, உங்க கட்சிக்கு கொடுங்க, அதை என்கிட்ட கொண்டாந்து கொடுங்க. அதை தவிர நீங்களா தனிப்பட்ட முறையில் எந்த விதமான ஒரு நடவடிக்கையில ஈடுபடாதீங்க, பொறுமையா இருங்க, நாம ஜெயிப்போம். இப்ப ரெண்டு பேருமே அவங்க பக்கம் நியாயம் இருக்கு நம்புறாங்கல்ல, நம்ம ஜெயிப்போம், அதையும் நம்புங்க. அதை விட்டு விட்டு இப்போ க தலைவர்கள் ஆள் ஆளுக்கு அவங்க அவங்க ஒவ்வொரு யூகத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை இதெல்லாம் இருக்கு, அதை மாற்றி மாற்றி ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது நடந்துச்சு அவங்களோட சைடு. இப்பயுமே அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்காகத்தான் அவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் பார்க்குறாங்களே தவிர அந்த நாற்பத்தோரு பேருக்காக ஒரு பையன் இறங்கி வேலை பார்க்கல. அந்த நாற்பத்தொன்று அத்தோட போகட்டும் போகட்டும், முடிஞ்சு போச்சு, அது திரும்பி வராது. இப்போ நாற்பத்தி ஒன்றுன்றது நாற்பத்தி ரெண்டா கவுண்ட் ஆயிருக்கு. அது கூட்டத்தில் செத்ததில்ல, அந்த கூட்டத்துக்காக ஒருத்தன் போஸ்டர் ஒட்டினா பத்தியா, அவன் செத்து போயிட்டான். அவனை தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு அவனை மிரட்டி இருக்காங்க. என்ன மிரட்டினாங்கன்றது தெரியல, அவன் தொங்கிட்டான். அவனோட பாடி அவன் செத்து போயிட்டான். இன்னும் பல இடங்கள்ல வந்து இந்த தவெகவுக்கு திமுகவுக்கு நேரடி சண்டையா கிரவுண்ட் ஃபைட்டா மாறிக்கிட்டு இருக்கு. தயவு செய்து இதை கண்ட்ரோல் பண்ணுங்க. இதை போலீஸாலாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது, முடியவே முடியாது, ரொம்ப கஷ்டம். இதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா அவன் எவனுக்கு அடங்குவானோ அவன் சொன்னாத்தான் அவன் அடங்குவான். இதையெல்லாம் கொஞ்சம் இறுக்கி மூட்டை கட்டி வச்சுக்கிட்டு அடக்க ஒடுக்கமாக கொஞ்ச நாளைக்கு மூடிக்கிட்டு இருங்கடா. ஆனால் இந்த யூடியூப்காரங்களும் வாய் அடைக்க முடியாது. அவங்க இதை அவங்களுக்கு பொழப்பு ஒன்றும். இது இந்த இந்த மாதிரி ஒரு விஷயம் இனிமேல் எப்போ நடக்குன்றது தெரியாது. நல்ல சான்ஸு. இதை வச்சு தான் அவன் இந்த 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 வருஷத்துக்கான செலவுகளை அவன் வந்து ஓட்டணும். இந்த தீபாவளி பர்ச்சேஸு, பொங்கல் பர்ச்சேஸு, அதுக்கப்புறம் அவனோட இஎம்ஐ டியூவெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இதை வச்சு தான் அவன் கட்டணும். அவன் என்ன கருமத்தை வேணாலும் பேசிட்டு போகிறான், அது வேற. அது வந்து முழுக்க முழுக்க ரெவன்யூ ஜென்ரேஷன் ப்ராசஸ். எவனும் இங்கே வந்து இருக்கிற நிலைமையை விளக்கி சொல்லி உண்மையிலேயே என்ன உண்மையிலேயே என்ன நடந்திருந்த அக்கறை எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு இருந்திருந்தா எவன் மேலேயும் பழி போட்டிருக்க மாட்டான். எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே பாண்டியன் நியாயமாக பேசுவார். அவர் ஒருத்தர் தான் நியாயம். பிரச்சனைய அவர் வந்து இது பண்றாப்புல, என்ன சொல்ல, இந்த இந்த ஃபாரன்சிக்னு சொல்லுவாங்க பத்தி, அதைத்தான் நியாயமாக எல்லாரும் பண்ணணும். ஆனால் ஒரு பையன் அதை பண்ண மாட்டேறான். எல்லாரும் என்ன பண்ணுறான், அவன் பங்குக்கு கொஞ்சோண்டு பெட்ரோலை வாங்கி எரியிறதுல ஊற்றிட்டு போகிறான். அவ்வளவுதான் நடக்குது. சில பேர் சின்னோண்டு பாட்டில் கொண்டு வராங்க, சில பேர் பெரிய பெரிய பேரலில் தூக்கி கொண்டு வந்து ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வேலையை யூடியூப்காரன் பார்க்கல, நல்லா தெரிஞ்சவங்க. பார்ட்டிக்காரன் பார்க்கக்கூடாது, கட்சிக்காரன் இதை பார்க்கக்கூடாது. கடைசியில் இது கவர்மெண்ட்டுக்கு தான் பிரச்சனை. ஆனால் எந்த கட்சி நிற்குதோ அந்த கட்சியும் பிரச்சனை. இப்போ இவ்வளோ பேசுகிறாரு, நான் வருவேன், எனக்கு பயம் இல்லை, பயங்கரமாக இறங்கும், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இறங்கி போய் பார்த்தாரு, ஆஸ்பத்திரிக்கு போகவே உன்னால் முடியலை, அப்புறம் என்னத்தை இனிமேல் நீ பயங்கரமாக வர போகிற? அந்த கேள்வி உள்ளுக்குள்ள வரல. ஆளுங்களை தூண்டி விட்டு அவங்கள போயிட்டு எல்லா வேலையும் பார்க்க சொல்லி அவங்கள அடி வாங்க வைக்கிறது அரசியல்வாதி இல்லை. இறங்கி நீ நின்று அடி வாங்கினா தான் உன் பின்னாடி பல பேர் நிற்பான். ஆனால் தயவு செய்து தேவையில்லாமல் ஆள் ஆளுக்கு தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்காதீங்க, நல்லதுக்கு இல்லை. அப்புறம் சுற்றி எல்லாரும் நின்று நம்மளை வேடிக்கை பார்க்குறாங்க. நம்ம எல்லாரையும் வேடிக்கை பார்க்க காலம் போய் இன்னைக்கு நம்மளை எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க. அதுவும் நல்லதுக்கு இல்லை. எங்கே போய் முடியுன்றது தெரியாது. இப்போ பேசுகிறப்ப செய்கிறப்ப இந்த ஒரு பையன் வீடியோ போட்டான், ஸ்டேஷனை கொளுத்தி விடுவோன்ட்டு இன்ஸ்டா அக்கௌண்ட்டை தூக்கிட்டு ஓடிட்டான்.
ஐயா தெரியாதனமா போட்டேன். இந்த மாதிரி சின்ன பயலுக தான் திடீர்னு ஏதாச்சும் ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டுடுறாங்க. அதாவது நம்மளும் வந்து பெருசாகணும், பாப்புலர் ஆகணும், மேலே இருக்கிறவங்க நமக்கு அவங்களுக்கு நம்ம மூஞ்சி தெரியணும், பேர் தெரியணும். ஆனால் அவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி, டே இப்படிலாம் பண்ணாதீங்கப்பா, நல்லதுக்கு இல்லை, எதுவாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் அமைதியாக இருங்க, உன் ஹெல்ப்பு தேவைப்பட்டால் நான் கூப்பிட, அதையும் மீறி உதவி பண்ணணும்னா எங்களை மீறி நீ எந்த உதவியும் செய்ய வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கிறோம். அந்த மாதிரி எதையாச்சும் ஒரு அட்வைஸை பண்ணி அவங்கள கூல் டவுன் பண்ணுறதுக்கான வழியை பாருங்கள். இல்லைன்னா நினச்சதை விட ரொம்ப மோசமாக போயிடும். போனதுக்கப்புறம் உட்கார்ந்து ஃபீல் பண்ணுறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. புரியுதா? முடிஞ்சால் உண்மையிலே அதை உங்கள் தொண்டை உங்களை மதிக்கிறான். ஆனால் உண்மையிலே உங்கள் தொண்டனை நீங்கள் மதிக்கிறதா இருந்தா, அவனுக்கு அவன் அவன் உசுரை நீங்கள் வேல்யூ பண்ணுறதா இருந்தா, அவங்க லைஃப்பில் உண்மையிலே உங்களுக்கு அக்கறை இருந்தால் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுங்க.